Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு காலாண்டு தேர்வு சமூக அறிவியல் Model Question Paper தான் பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர். இதை மட்டுமே படிச்சுட்டு போக வேண்டாம், இது ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 7-8 question paper, model question paper revision பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேம் நான் ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டேன் அப்படின்றவங்க இந்த மாதிரி கொஷின் பேப்பரை அட்லீஸ்ட் நீங்கள் 8 கொஷின் பேப்பராவது ரிவிஷன் பண்ணுங்கள். மினிமம் 5ஆவது பண்ணியிருக்கணும், சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஓவரால் மார்க்ஸு 100 மார்க்ஸ். எப்போவுமே நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், 1 மார்க்ஸ்க்கு நான் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்வேன். ஸோ 1 மார்க்ஸ் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். உங்களோட ஓவரால் ஸ்கோர்லேயும் அது ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ 1 மார்க் படிக்கும்போது நமக்கு வந்து 1 மார்க்கோட ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. சம்டைம்ஸ் ஃபில் இந்த அதாவது 2 மார்க்கில் கேட்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து, சாரி, கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மேட்ச் the following பொறுத்துக்க கேட்குறாங்க, 5 மார்க்கில் கேட்குறாங்க. அந்த மாதிரி 1 மார்க்கோடு சேர்த்து அதையும் கேட்குறாங்க. அதனால் 1 மார்க்ஸு நல்லா தரவாக பார்த்துக்கோங்க. இதில் 14 மார்க்ஸ் நமக்கு 1 மார்க்கே வந்திருக்கு, 14 மதிப்பெண். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியல் இதில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவு பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது வரலாறுக்கு வாங்க. வரலாறில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க்கு 5 மார்க்கில், சாரி 5 மார்க்கில் கேட்பாங்க, சரிங்களா? அதனால் வரலாறில் இருக்கக்கூடிய மேப்பை முடிச்சிருங்க. காலக்கோடு இருந்தால் உங்களோட சிலபஸில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னா நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இல்லை மேம்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மேப் ஒர்க் மட்டும் முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு புவியியல். புவியியல்னு எடுத்துக்கிட்டால் அதோட மேப் ஒர்க் வந்து 8 மார்க்கில் கேட்பாங்க. அதனால் அதை முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது காரணம் கூறுக வேறுபடுத்துகன்னு இருக்கும் இல்லைங்களா, அதை கம்பல்சரி நீங்கள் வந்து படிச்சிருங்க. அது 5 லெசனாக இருந்ததுன்னா அந்த 5 பாடத்தில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக இல்லை வேறுபடுத்துக ரெடியாக தரோவாக இருந்தீங்கன்னா 5 மார்க்ஸ் இப்போ நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. அதுக்கு அடுத்தது வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியல் இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிவிடுங்க. முடிச்சிட்டிங்கன்னா Model Question Paper ஒரு 5 கொஷின் பேப்பர் கேதர் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அபவ் 90, அபவ் 95 தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் முடிச்சிங்கன்னா ஓகே நம்ம 40% ரெடி ஆகிட்டோம், 60% ரெடி ஆகிட்டோம் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஈஸியாக சீக்கிரம் முடிச்சிருக்கிறதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு எந்துவாக இருக்கும், சரிங்களா? 14 மார்க்ஸ் 1 மார்க்கு. அதுக்கடுத்து எவையேனும் 10 வினாக்களுக்கு விடையளிக்கவும். இதில் வந்து கட்டாய வினாவும் இருக்குது. 28வது பார்த்தீங்கன்னா கட்டாய வினா. இது ஒன்று ஒன்றுத்துக்கும் 2 மதிப்பெண் கொஷின், சரிங்களா? இது எல்லாமே அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஷின் தான். நீங்கள் question paper, model question paper revision அப்படி எடுக்கிறீங்கன்னா எப்படி பண்ணணும்னா, ஸ்டார்டிங் 1லேருந்து இப்போ 45 கொஷின்ஸ் இருக்குது ஓவரால் அப்படின்னா அந்த 45 வரைக்கும் நான் எல்லா கொஷின்ஸும் ரெடியாக இருக்கேன், தரோவாக இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு 100% கான்ஃபிடென்ட் இருக்கணும், சரிங்களா?
ஏன்னா நம்ம வித் சாய்ஸில் எழுதக்கூடாது. ஓரல் டெஸ்ட் எழுதும் போது வித் சாய்ஸில் எழுதக்கூடாது. எல்லாத்தையுமே தரோ பண்ணுற மாதிரி வித்தவுட் சாய்ஸில் ரெடி பண்ணிங்கன்னா தான் நம்ம இப்போ ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த காலாண்டு எக்ஸாம் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 28 கொஷின், பொருளாதார மேம்பாட்டின் குறியீடுகள் என்ன இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கம்பல்சரி கொஷின். அதுக்கு நமக்கு கண்டிப்பாக சாய்ஸ் கிடையாது. பகுதி 3 5 மார்க் கொஷின். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 1 மார்க்ஸோடு நிற்காதுன்ற மாதிரி, அதாவது நிரப்புக 5 மார்க்ஸில் ஒரு 1 மார்க் கொஷின்ஸ் வந்திருக்கு. அடுத்து பொறுத்துக வந்திருக்கு பாருங்கள், இன்னொரு 30th. அடுத்து 31 இன்னொரு 5 10 15 மார்க்ஸ் வந்திருக்கு. ஆல்ரெடி 14 மார்க்ஸ் 1 மார்க் இருக்காதா? அதுக்கு அடுத்தது இதில் ஒரு 15 மார்க்ஸ், 14 30 மார்க்ஸ் ரவுண்டாக சொல்லிடுறேன் நான், 30 மார்க்ஸ். அடுத்து காரணம் கூறுக வேறுபடுத்துக, அது ஒரு 5 மதிப்பெண். ஸோ 35 மதிப்பெண். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது 1 மார்க்கும் காரணம் கூறுக வேறுபடுத்துக. அடுத்தது இது வரைக்கும் வந்து எவ்வளோ 35 மதிப்பெண்க்கு நமக்கு கேட்டிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான். அதனால் நீங்கள் அதில் ஃபுல்லாக தரவு பண்ணிட்டீங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாக எழுதி பார்க்கலாம். அடுத்து பகுதி 4, அதாவது பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கவும் இருக்கு இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா 8 மதிப்பெண்ணில் 44 ஆ அல்லது ஆ, இது 4 ஆ அல்லது ஆல பார்த்தீங்கன்னா நமக்கு இது மேப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எது ஈஸியாக இருக்கோ அதை சூஸ் பண்ணுங்கள். 35 + 8 மதிப்பெண். ஓகேங்களா? ஸோ 42 அந்த மாதிரி ஓவரால் நீங்கள் வந்து ஒரு 40% ஆஃப் மார்க்ஸ் வந்து இந்த புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக வேறுபடுத்துக, 1 மார்க்ஸு, மேப் ஒர்க் இது வரைக்கும் நீங்கள் படிக்கும் போதே 40 மதிப்பெண்க்கு ஸ்கோர் பண்ணிடலாம். ரிமைனிங் இருக்கக்கூடிய important question, model question paper revision, இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் எந்த ரேங்க்கில் இருந்தாலும் அதை விட ஒரு 3-4 ரேங்க்குக்கு முன்னாடி போகிற அளவுக்கு உங்களுக்கு உங்களோட வளர்ச்சி நீங்களே பார்க்கலாம். இது எல்லாமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, ஃப்ரைடே நமக்கு எக்ஸாம். இதுவும் வந்து நம்ம டைம் இருக்குது மேம், இன்னும் டைமே இல்லை, நான் கடைசி நேரத்தில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை ஜஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக வந்து நீங்கள் இந்த ஈவினிங் அண்ட் then நாளைக்கு ஃபுல் டே இருக்குது, இதை யூட்டிலைஸ் பண்ணி இந்த பேட்டர்னில் நீங்கள் முடிச்சிங்கன்னா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. So நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சேனல் இது. Thank you for your support. Thanks for வாட்சிங்.